சமீபத்தில் பார்த்த படம் சொன்னேனே, நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம், அது பிரேக்கப்பை சொல்கிற ஒரு படம் தான். அந்த பையன் தான் பிரேக்கப் பண்ணுறான். ஆனால் அந்த பொண்ணுக்கு கல்யாணம் அப்படின்ற பத்திரிக்கை வந்த உடனே அவனுக்குள்ள ஒரு ஸ்ட்ரெஸ் ஆறுது. திடீர்னு அவன் ஃப்ரெண்டோட டான்ஸ் ஆடுறான். நான் கூட அந்த படத்தை பார்த்துட்டு நினச்சிட்டேன், ஏன் இந்த பையன் திடீர் திடீர்னு இப்படி ஒரு டான்ஸ் ஆடுறான்னு. அப்புறமா நாங்கள் வந்து இந்த இதை செக் பண்ணும்போது தான் அது ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர் அப்படின்னு தெரியுது. ஆக இதுவும் கடந்து போகும் அப்படின்னு தான் இருக்கணுமே தவிர்த்து அதையே எடுத்துட்டு அதுக்காக உடம்பை வருத்திண்டு நம்மளை சுற்றி இருக்கிறவங்க, நம்ம நண்பர்கள், நம்ம குடும்பத்து மனிதர்களுக்கெல்லாம் ஒரு டென்ஷனை கொடுத்துட்டு இதெல்லாம் வேண்டாம். உங்கள் ரிலேஷன்ஷிப் நல்லா செழிச்சு வளர்ந்து நாளைக்கு பின்னாடி நீங்கள் ரெண்டு பேரும் நல்ல வேலையில் போய் அது கல்யாணத்தில் முடிஞ்சதுன்னா சந்தோஷமான விஷயந்தான். இல்லை, இன்றைக்கு வந்து ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிற வார்த்தையினுடைய ஒரு டீப் ஒரு அர்த்தம் அப்படிங்கிறதே இன்றைய இளைஞர்களுக்கும் இளைஞர்களுக்கும் புரியல. ரிலேஷன்ஷிப்னா வீக்கெண்டில் ஒரு பார்ட்டிங் பண்ணுறது, மாலுக்கு போகிறது, அங்கங்கே நின்றுட்டு செல்ஃபி எடுத்துக்கிறது.